ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்களா கரும்புக்கு வந்து மருந்தடிச்சிட்டு இருக்காங்க. அதை பாருங்கள், தொழில்நுட்பம் எவ்வளோ வளர்ச்சி வளர்ந்துக்கிட்டே இருக்கு. ஆனால் அந்த விவசாயிங்க தான் இருந்த இடத்துல இருந்துக்கிட்டே இருக்காங்க. விவசாயத்தில் எவ்வளோ நஷ்டம் வந்தாலும் அதை விட்டுட்டு போகாமல் கடைசி வரைக்கும் அந்த விவசாயத்தில் நம்மளால் சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்களா, எங்கள் வீட்டில் தான் இதெல்லாம் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லியும் ஆனால் எங்கள் வீட்டில் கேட்கல. அப்போவும் அவங்க வந்து மறுபடியும் நெல், கரும்பு, ம மஞ்சள் எல்லாமே போட்டுட்டு தான் இருக்காங்க. ஆனால் கடைசி வரைக்கும் அதில் பலனே இல்லை. கடைசியாக நெல், கரும்பு, மஞ்சள் இது எல்லாத்தையும் அறுவடை காலம் வந்து அறுவடை எல்லாம் பண்ணி வரவு செலவு பார்த்தா மிச்சம் போகிறது எல்லாமே செலவு பண்ணது போக மீதி ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் தான் கைக்கு வருமே. அதை வச்சு மறுபடியும் எப்படி நாங்கள் பயிர் பண்ணுறது? இதாங்க விவசாயியோட இன்னையோட நிலமை இதுதான். ஆனால் எவ்வளோ பேர் வந்து விவசாயம்லாம் பண்ணலாம், அதெல்லாம் நல்லா தான் இருக்கும், நல்லா முதலீடு போட்டால் நல்லா காசு எடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அப்படியெல்லாம் இல்லை. ஒரு நாள் வந்து அவங்க கூட வேலை செஞ்சு அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்னு பார்த்தா தான் அவங்க அவங்களுக்கு தெரியும். இது வந்து விவசாயத்தை குறை சொல்லலை, எங்கள் வீட்டில் நடக்கிறத தான் நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். எவ்வளோ தான் கஷ்டமாக இருந்தாலும் எங்கள் வீட்டில் இந்த விவசாயத்தை வந்து விட மாட்டேங்கிறாங்க. யாருக்கெல்லாம் விவசாயம் பிடிக்குமோ அவங்கெல்லாம் ப்ளூ கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு பழமொழி சொல்லவா? சேற்றில் கால் வைத்தால்தான் நீ நாளை சோற்றில் கை வைக்கலாம் என்ற ஒரு பழமொழியும் இருந்துச்சு. அந்த அர்த்தம் வந்து எனக்கு கடைசி வரைக்கும் புரியவே இல்லை. நான் வளர வளர தான் எனக்கே அது புரிஞ்சுது. அது என்னன்னா, நம்ம கஷ்டப்பட்டு காட்டில் உழைச்சி நம்ம வேர்வை சிந்தி அவங்கெல்லாம் வேலை செய்கிறதுனால தான் நம்ம இங்கே வந்து ஏசி ரூமில் உட்காந்துக்கிட்டு ஜாலியாக வந்து நினச்சதை நினச்சப்ப வாட ஆர்டர் பண்ணி நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். அவங்கள மட்டும் இல்லைன்னா அவங்களும் வந்து நமக்கு விவசாயம் வேணாம், நம்ம வந்து வேறு எங்கேயாவது போய் பொழைச்சிக்கலாம் அப்படின்னு. விவசாயி இருக்கிற வரைக்கும் நம்மளும் ஜாலியாக வாழ்ந்துட்டு இருக்கலாம். அவங்க இல்லைன்னா அவ்வளோதான். காலையில் ஒரு மாத்திரை, மதியம் ஒரு மாத்திரை, நைட்டு ஒரு மாத்திரை, அவ்வளோதான். விவசாயிகளும் இல்லைன்னா அந்த நிலமை தான் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த நான் பேசுகிறது பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். நான் பேசுகிறது ஏதாவது தப்பாக இருந்தாலும் மன்னிச்சிடுங்க, சாரி. விவசாயம் பிடிக்கிறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.